அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. பரிபூரண அருளாளனும் நிகரற்ற கருணையாளனுமான அல்லாவின் பேரருளாலும் கிருபையாலும் இந்த புனிதமான ஜுமா நாளில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்மை இங்கு வரவழைத்து தனது இல்லத்தில் தலையணைய வைத்து அவனை நினைக்க வைத்த அந்த ரப்புக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாவின் அன்பு நாயகன் அருள் மழை பொழியும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எண்ணற்ற சலவாத்தும் சலாமும் உண்டாகுக. கண்ணியமான சகோதரர்களே, நாம் ஷபான் மாதத்தின் இறுதி ஜுமாவில் நிற்கிறோம். இன்னும் சில நாட்களில் புனித ரமலான் நம்மை சந்திக்க வருகிறது. இந்த ரமலான் ஒரு சாதாரண மாதமல்ல. இது ஒரு மாற்றத்தின் மாதம். இது ஒரு பரிசுத்தத்தின் மாதம். இது ஒரு மனிதனை உள்ளிருந்து மாற்றி அமைக்கும் மாதம். இன்று உலகை சுற்றி பார்த்தால் என்ன பார்க்கிறோம்? ஊடகங்களை திறந்தால் மனதை நடுங்க வைக்கும் செய்திகள். அதிகாரத்தில் இருப்பவர்கள், செல்வத்தில் உயர்ந்தவர்கள், புகழில் முன்னிலையில் இருப்பவர்கள் கூட ஒழுக்கக்கேடுகளில் விழுந்து மனித கண்ணியத்தை களங்கப்படுத்தும் நிகழ்வுகள். உலகின் பல இடங்களில் நடந்த ஒழுக்கச்சேதங்கள் மனித சமுதாயத்தை வெட்கப்பட வைக்கின்றன. அந்த நேரத்தில் நாம் யாரை நினைக்க வேண்டும்? மனித குலத்திற்கு முன்மாதிரியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைக்க வேண்டும். நபித்துவம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே நாற்பது ஆண்டுகள் மக்கள் மத்தியில் வாழ்ந்தவர். ஒரு நாளாவது பொய் சொன்னவர் என்று யாரும் சொல்ல முடியாதவர். இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு படை உங்களை தாக்க வருகிறதே என்று நான் சொன்னால் நம்புவீர்களா என்று கேட்டபோது, நாங்கள் உங்களை உண்மையாளர் என்று தான் அறிந்தோம் என்று மக்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. வெளியில் மட்டும் அல்ல, உள்ளிலும் பரிசுத்தம். பொதுவாக அல்ல, தனிமையிலும் பரிசுத்தம். நபிகள் நாயகம் உருவாக்கிய சமுதாயம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு சிறிய தவறுக்கே உள்ளம் நடுங்கும் சமுதாயம். ஒரு தவறான பார்வைக்கே மனம் துடிக்கும் சமுதாயம். தவறு செய்துவிட்டேன் என்று வெட்கத்தில் அழும் தலைமுறை. இன்று உலகம் என்ன சொல்கிறது? யாரும் பார்க்கவில்லை என்றால் பரவாயில்லை என்று. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் பார்க்கிறான் என்று. ரகசியத்திலும் வெளிப்படையாகவும் இருளிலும் வெளிச்சத்திலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு வாழ்வதே தக்குவா. அதுதான் பரிசுத்த வாழ்க்கை. பெருமக்களே, நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டது? அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நீங்கள் தக்குவா பெறுவதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டது. நோன்பு வெறும் பசியும் தாகமும் அல்ல. அது ஒரு பயிற்சி. கண்களை கட்டுப்படுத்தும் பயிற்சி, நாவை கட்டுப்படுத்தும் பயிற்சி, உள்ளத்தை சுத்தப்படுத்தும் பயிற்சி. யாரும் இல்லாத இடத்தில் கூட தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறான் முஃமின். ஏன்? அல்லாஹ் பார்க்கிறான் என்பதற்காக. அதுதான் உண்மையான இரையச்சம். ஒரு ரமலான் கிடைப்பது பெரிய பாக்கியம். நம்முக்கு முன் இருந்த பலர் இந்த ரமலானை பார்க்கவில்லை. சிலர் கடந்த ரமலானில் நம்முடன் தொழுதார்கள், இன்று இல்லை. ஆகவே இந்த ரமலான் நமக்கு கிடைக்கிறதே என்றால் அது ஒரு அருள். முன்னோர்கள் ஆறு மாதங்கள் யா அல்லாஹ் ரமலானை எங்களுக்கு கொடு என்று துவா செய்தார்கள். ரமலானுக்குப் பிறகு ஆறு மாதங்கள் நாங்கள் செய்த அமல்களை ஏற்றுக்கொள் என்று துவா செய்தார்கள்.
அந்த அளவுக்கு மதிப்புமிக்க மாதம் தான் ரமலான். இந்த வரவிருக்கும் ரமலானை நாம் எப்படி வரவேற்கப் போகிறோம்? வெறும் நோன்பு வைத்து நாளை கழிப்போமா? அல்லது உண்மையான மாற்றத்துடன் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்வோமா? இந்த ரமலானில் நமது கண்கள் பாவம் பார்க்கக் கூடாது. நமது காதுகள் பாவம் கேட்கக்கூடாது. நமது நாவு பொய் பேசக்கூடாது. நமது இதயம் தீய எண்ணங்களை தங்கவிடக் கூடாது. நாம் அல்லாஹ்வை மகிழ்விப்பதற்காக வாழ வேண்டும். மனிதர்களின் பாராட்டுக்காக அல்ல. நபிகள் நாயகம் கூறினார்கள், என்னுடைய நெருக்கமானவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை பயந்து பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ்பவர்கள்தான். அப்படிப்பட்டவர்களாக நாம் ஆக வேண்டும். இன்று இந்த ஜுமா நாளில் நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். கடந்த கால பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உண்மையான தவ்பா செய்ய வேண்டும். மனம் உருகி, யா அல்லாஹ், இனிமேல் நான் மாறப்போகிறேன் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் கருணையுள்ளவன், அவன் மன்னிப்பவன். நாம் திரும்பினால் அவன் ஏற்றுக்கொள்வான். வரவிருக்கும் ரமலானை அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தோடு, ஈமான் வலிமையோடு, முழுமையான ஈடுபாட்டோடு அனுபவிக்க நசீபளிக்கட்டும். நம்மை பாவமற்ற பரிசுத்தமான முஃமின்களாக மாற்றட்டும். நம் குடும்பங்களையும் நம் சந்ததியையும் இந்த சமுதாயத்தையும் நல்ல வழியில் நிலைநிறுத்தட்டும்.